இன்று வாழ்க்கை ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி, எப்போ அணைந்து போகும்னு யாருக்கும் தெரியாது. அதனால இன்று நாம் நேரத்தையும் முன்னுரிமைகளையும் சரியாக பயன்படுத்தி கற்றுக்கொள்ளணும். மூன்று அத்தியாயம் ஒன்று நேரம். நேரம் நம் மிகப்பெரிய சொத்து. அதை சேமிக்க முடியாது, கடன் வாங்க முடியாது. போன் ஸ்க்ரோல் செய்வதை குறைத்து முக்கிய இலக்குகளுக்கு நேரத்தை முதலீடு செய்யுங்கள். அத்தியாயம் இரண்டு முன்னுரிமைகள். ஒவ்வொரு நாளும் முக்கியமானது என்ன என்பதை கேளுங்கள். உடல் ஆரோக்கியம், குடும்பம் அண்ட் உறவுகள், கற்றல் அண்ட் வளர்ச்சி, இவையே நம் வாழ்க்கையை கட்டும் அடித்தளம். அத்தியாயம் மூன்று உறவுகள். நம் நேரத்தை யாருடன் செலவிடுகிறோம் என்பது நம் மனநிலையை தீர்மானிக்கிறது. உங்களை உயர்த்தும் மனிதர்களுடன் அதிக நேரம் செலவிடுங்கள். அத்தியாயம் நான்கு தொழில் என் கற்றல். நம் தொழில் வளர்ச்சி சரியான திறன்களை கற்றல் மூலமே சாத்தியம். தினமும் ஒரு மணி நேரம் கற்றலுக்கு ஒதுக்குங்கள். அது புத்தகம், ஆன்லைன் பாடம் அல்லது அனுபவமாகலாம். அத்தியாயம் ஐந்து உடல் என் மன ஆரோக்கியம். உடலுக்கு உடற்பயிற்சி வேண்டும், மனதுக்கு அமைதி வேண்டும். தினசரி முப்பது நிமிடம் உடற்பயிற்சி, பத்து நிமிடம் தியானம், இதுவே உங்களை உச்சத்தில் வைத்திருக்கும். அத்தியாயம் ஆறு நிதி. படைப்பாற்றல் அண்ட் ஆற்றல். பணம் என்பது சுதந்திரம். சிறிய சேமிப்பு, புத்திசாலித்தனமான முதலீடு நீண்ட பயணத்துக்கு தேவை. அதே சமயம் படைப்பாற்றல் எண்ட் ஆற்றல்தான் உங்களை தனித்துவமாக மாற்றும். அத்தியாயம் ஏழு சமூக மூலதனம். உங்கள் வலையமைப்பு உங்கள் செல்வம். உதவி செய், கற்றுக்கொள், இணைபவனாகு. வெளியீடு தொடர்பான தொடர்பாடல். நேரம் குறைவு, ஆனால் சாத்தியம் அளவில்லாதது. உங்க முன்னுரிமைகளை சரியாக தேர்ந்தெடுத்து வாழ்ந்தால் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாக மாறும்.